Hello everyone, welcome to Wow Mann Manam.
நம்மளோட மாடி தோட்டத்தில் இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை கன்று நட்டு வைக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு சின்ன கருவேப்பிலை கன்று, ஒரு முப்பது ரூபா தான் இந்த கருவே கருவேப்பிலை கன்று பக்கத்தில் இருக்க நர்சரியில் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ நான் அதுக்கு நான் ஒரு Grow பேக்கில் தான் செட் பண்ண போகிறேன். அதுக்கு ஏற்கனவே ஒரு பாதி அளவுக்கு மண் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக மண் டாப்பப் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அதை ஓரளவுக்கு தோண்டி விட்டுட்டு நம்மளோட கன்றை வந்து அதில் வந்து வச்சிடலாம். ஸோ அதை சமப்படுத்துறதுக்காக ஓரளவுக்கு கொஞ்சம் மண் மேலே போட வேண்டியிருக்கும். ஸோ நம்ம அதையும் போட்டுக்கலாம். ஸோ கருவேப்பிலை ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். நம்ம சமை சமையலுக்கு எல்லாத்துக்குமே கருவேப்பிலை சேர்க்கலாம். ஸோ ரொம்பவே நல்லது வேறு. அது நம்ம வீட்டிலையே இருந்துச்சுன்னா அப்பப்போ நம்ம தேவைக்கு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் நான் கருவேப்பிலை ஏற்கனவே ஒரு தடவை ட்ரை பண்ணோம், சரியாக வரல. ஸோ இந்த தடவை பார்ப்போம் இது எப்படி வருதுன்னு. ஸோ மண்ணெல்லாம் ஓரளவுக்கு போட்டுட்டு எந்த ஒரு செடி நட்டாலுமே ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு வந்து உயிர் தண்ணி கொடுத்துடணும். ஸோ இந்த செ கருவேப்பிலை செடிக்குமே நம்ம வந்து மண் செட் பண்ணதுக்கப்புறம் நம்ம உயிர் தண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப ஆசைப்பட்டு இந்த கருவேப்பிலை கன்று வச்சுருக்கேன், பார்ப்போம் எப்படி வளருதுன்னு. ஸோ கண்டிப்பாக நம்ம WoW Mann Manam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லியுமே என்னென்ன நம்ம மாடி தோட்டத்தில் நடக்குதுங்கிற அப்டேட்டை நம்ம வந்து பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோவில். Thank you.